எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக நடித்த படம் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன். மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக கலந்து கொண்ட விழா ஜவஹர்லால் நேரு அவர்களின் சிலை திறப்பு விழா. கடைசியாக பார்த்த திரைப்படம் பாரதி ராஜா இயக்கி சத்யராஜ் நடித்த வேதம் புதிது. கடைசியாக வழி அனுப்பியது பிரதமர் ராஜீவ்காந்தியை விமான நிலையம் வரை சென்று வழி அனுப்பி வைத்தார். எம்ஜிஆர் கடைசியாக செய்த உதவி வட ஆற்காடு மாவட்டம் திமிரி ஊராட்சி தலைவர் பச்சையப்பன் மறைவால் கஷ்டப்படும் அவரது குடும்பத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவு பிறப்பித்தார். முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக சந்தித்து பேசியவர் அமைச்சர் முத்துசாமி. முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக கொடுத்த முத்தம், உடலை நன்றாக பார்த்து கொள்ளுங்கள், நிறைய ஓய்வெடுங்கள் என அன்பாக சொன்ன ராஜீவ்காந்தி அவர்களின் கரத்தை பிடித்து அதில் தமது கடைசி முத்தம் பதித்தார். பிரதமர் ராஜீவ்காந்தியின் கண்கள் கலங்கின. எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக பேசிய வார்த்தைகள் தனது உதவியாளரிடம், நான் நன்றாக இருக்கிறேன், தூங்கப் போகிறேன் என்பவை.